Holidays-nale adu namma G T Holidays தான். South India's number one travel brand.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just one rupee per minute. Visit anglo english dot com.
S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
அன்புதான். தமிழ்னா அன்புதான். எனக்கு வந்து அந்த தமிழ் மக்களோட லைஃப் ஸ்டோரிஸ் கேட்க தான் ரொம்ப இஷ்டமா இருக்கு. அ அப்படியே தமிழ் கல்ச்சர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் தமிழ் தனியாவே கத்துக்கிட்டேன். டிப்ளோமா இல்லாட்டி கோர்ஸ் எதுவும் செய்யல. நான் தனியா மூணு மாசத்துல ஃபிலிம் பார்த்து தான் கத்துக்கிட்டேன்.
எந்த படம் எனக்கு தமிழ் பேசுறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சு?
அப்படின்னா எனக்கு கில்லி, அப்புறம் எஸ்கே சாரோட ஃபேன்னால அவங்களோட ஃபிலிம் எல்லாமே நான் பார்ப்பேன். ஸ்ரீலங்கால எஸ்கே ஃபேன் கிளப் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்கள் தமிழ் ஈழ மக்களுக்கும் சிங்களீஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப இருக்கா?
ஓ! அப்படி ட்ரீட் பண்றாங்க. அந்த டைம்ல எனக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கால் வந்தது. என்னோட ஃப்ரெண்டு. அவங்க சொல்றாங்க, "நாங்க முப்பது வருஷமா அங்க கஷ்டங்களோடு இருந்தோம். எங்களுக்கு சாப்பாடு அங்கிருந்து வரல. ஸோ உங்க நீங்க வந்து ஒரு ஒன் வீக்குக்கு டூ வீக்குக்கு அவ்வளோ போராட்டம் செய்றீங்க" அப்படின்னு கேட்கிறா. நான் நான் நினைக்கிறேன், அந்த ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வந்து லாங்குவேஜ் தான். அவங்களோட ஃபீலிங்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சா அதுல பிரச்சனை இல்லையே. எங்களோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை இல்ல. அதனால அந்த லாங்குவேஜ் பேரியர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் கூட சோஷியல் மீடியா ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஃபோனே இல்ல. நார்மல் ஃபோன் தான் இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு எனக்கு ஒரு கார், எனக்கு ஒரு வீடு, அது எல்லாமே நான் அ ஒரு இடத்துக்கு வந்தது சோஷியல் மீடியானால. வாழ்க்கையில இப்ப கூட நான் இப்படி தமிழ் பேசுறதுக்கு காரணம் என்னோட அம்மா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அம் என்னோட அம்மாவுக்கு தமிழ் கதைக்க முடியும். ஆனா அம்மாவோட நான் கதைச்சது இல்ல. அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணேன் கதை. මා හිත ළඟම දැවටෙනා හුරු පෙමක පැටලෙනා.
இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கள பெண்மணி இவங்க. ஆனா தமிழ் மேல பற்று கொண்டு ரொம்ப அழகா தமிழ் பாடல்களுக்கு நிறைய ரீல்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால பண்ணி ஸ்ரீலங்கால பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய sachini அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, ஸோ நீங்க வந்து சிங்கள பெண்மணி கரெக்ட்டா? அப்போ உங்களோட சிங்களத்துல எப்படி வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்.
ආ, ඔයාට කොහොමද?
ஒயாடோ கொஹமத்
මම හොඳින් ඉන්නවා. ඔයාට කොහොමද?
மம்ம ஹோதி. ரொம்ப அழகா இருக்கு. என்ன உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குன்னா, நீங்க ஒரு ஸ்ரீலங்கன், அங்க சிங்களம் பேசக்கூடியவர். ஆனா தமிழ் பாடல்கள் மேலயும் தமிழ் மேல அவ்ளோ பற்று கொண்டிருக்கீங்க. இந்த பற்று எப்படி ஆரம்பிச்சது?
ஆ, நான் வந்து முதல்ல இருந்தே நான் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். அங்க பார்த்தா நிறைய சிங்கள, தமிழ் நிறைய மிக்ஸ் தான் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அங்க கொஞ்சம் தமிழ் முடியும்னால நிறைய ரெண்டு பேரும் ம- மத்தியில வந்து நான் ஒரு டிரான்ஸ்லேட்டரா இருக்கிறேன். அதனால எனக்கு வந்து தமிழ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன காலத்திலிருந்து நிறைய ஃபிலிம்ஸ் எல்லாமே பார்ப்பேன். ஸோ என்னோட ஃபேமிலியில எல்லாருமே சிங்களம் தான் தாய்மொழி. ஆனாலும் சின்ன காலத்துலேருந்து நான் ஃபிலிம் பார்த்து அதில் இருக்கிற கல்ச்சர், அப்படியே தமிழ் கல்ச்சர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் தமிழ் தனியாகவே கற்றுக்கிட்டேன். டிப்ளோமா இல்லாட்டி கோர்ஸ் எதுவும் செய்யல. நான் தனியாக மூணு மாசத்துல ஃபிலிம் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
எந்த படம் எனக்கு தமிழ் ப- பேசுறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சுன்னா ஏதோ ஒரு படம் சொல்ல முடியுமா?
அப்படின்னா எனக்கு கில்லி ரொம்ப பிடிச்சது. அப்புறம் நான் எஸ்கே ஃபேன். ரீசன் வந்து ஸ்கூலில் போகிற டைமில் வந்து தான் எஸ்கே வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். அப்புறம் எஸ்கே சாரோட ஃபேன்னால அவங்களோட ஃபிலிம் எல்லாமே நான் பார்ப்பேன். அப்படியே தான் தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு.
ஸோ இப்போ ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய சிங்களம் அவர்களுக்கும் ஈழ தமிழ் மக்களும் இருக்காங்க. இவங்களுக்கான ஒற்றுமை இப்போ எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து பிரச்சனை இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங் சிங்களவங்க கிட்டும் தமிழ்வங்க கிட்டும் இருக்கிற பேரியர் வந்து லாங்குவேஜ் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. ஸோ நினைக்கிறேன் அந்த லாங்குவேஜ் பேரியர் நாங்கள் ஒழிச்சா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஒற்றுமையாக இருக்க முடியும். ஸோ அதில் வந்து ஒரு சிங்கள பெண்ணானா தமிழ் பேசுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து சிங்கள மக்கள் விட எனக்கு தமிழ் மக்கள் தான் ரொம்ப அன்பு காட்டுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு சைடும் வந்து ஒற்றுமையா இருக்காங்க. நிறைய சிங்கள பீப்புள் வந்து இப்போ தமிழ் பேசி வீடியோ போடுறாங்க, ரீல்ஸ் பண்றாங்க, அப்படி அந்த கல்ச்சருக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்வங்களும் அப்படிதான் இருக்கு. அதனால இப்போ இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷன்ல வந்து ப- பிரச்சனை இல்லை, எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம்.
தமிழ் மக்கள் கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? எந்த விஷயம் வந்து உங்களை ரொம்ப வியக்க வச்சிருக்கு?
அன்புதான். தமிழ்னா அன்பு தான். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி யாழ்ப்பாணம் அங்கே தான் நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க. அங்கே போகும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்னோட சோஷியல் மீடியால தான் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க அன்பா கதைக்கிறாங்க, அன்பா சாப்பாடு எல்லாமே தருவாங்க. எனக்கு வந்து அந்த அன்பு தான் ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கா வந்து அன்பான கண்ட்ரின்னு சொல்லலாம். அதுலயே தமிழ் மக்கள் வந்து ரொம்ப அன்பா பேசுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தமிழ் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழ் படிக்க தெரியுமா உங்களுக்கு?
ஓ, படிக்க தெரியும்.
சூப்பர். அப்ப தமிழ் படிக்கும் பொழுது இந்த தமிழ் இலக்கியங்கள் அந்த மாதிரி தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
ஆஹ் நான் வந்து ஸ்கூல் டைம்ல இருந்து ஆஹ் எனக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான் தமிழுக்கு. அப்புறம் கதை கதைச்சு நான் ப்ராக்டிஸ் ஆனது வந்து இப்போ ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போதைக்கு புக்ஸ் எல்லாமே நான் படிச்சது இல்லை. ஆனாலும் நான் ஆஹ் போன லாஸ்ட் டைம் வந்து இந்தியா வந்து பொன்னியின் செல்வன் அந்த புக்ஸ் எல்லாமே படிச்சிருக்கிறேன். எனக்கு வந்து அந்த தமிழ் மக்களோட லைஃப் ஸ்டோரிஸ் கேட்க தான் ரொம்ப இஷ்டமா இருக்கு.
உங்களோட ஸ்கூல்ல தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்டா நீங்க படிப்பீங்களா?
ஓ, செகண்ட் லாங்குவேஜாக சப்ஜெக்ட் இருக்கு தமிழ்.
எல்லா ஸ்ரீலங்கன் சிங்களம் பேசுபவர்களுமே அந்த தமிழ் படிக்கணும்.
ஆஹ் அது எங்களுக்கு ஓ லெவல் வரைக்கும் இருக்கு. அதை கண்டிப்பாக படிக்கணும் செகண்ட் லாங்குவேஜ். ஸோ தமிழ் மக்களும் வந்து சிங்கள செகண்ட் லாங்குவேஜாக படிக்கணும்.
இப்போ தமிழ் ஈழப்போர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு நடந்த அந்த படுகொலையெல்லாம் பார்க்கும்போது இங்க எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. நாங்க எல்லாரும் அதை பார்த்து ரொம்பவே வந்து பகிரமா இருந்துச்சு பார்க்கும்போது. ஆனா இப்ப நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு சிங்கள மக்களா உங்க வீட்ல அதை பார்த்து நீங்க என்ன பேசிப்பீங்க? நீங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
ஆக்சுவலி அந்த போராட்டம் நடக்கும், அந்த வா எல்லாமே நடக்கும் போது நான் சின்ன குழந்தை. எனக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸ் இல்லை. என்ன மாதிரி எவ்வளோ பேர் செத்து இருக்காங்க அப்படி அவங்கள எனக்கு வந்து சின்ன குழந்தைனால எனக்கு அவ்வளோ அவ்வளோ வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா ரீசன்ட் வந்து எங்களோட நாட்டுல போராட்டம் ஒன்று நடந்தது. அது வந்து எக்கனாமிக் சைடு அண்ட் பொலிட்டிக்கல் சைடில். அப்புறம் எங்களுக்கு வந்து பெட்ரோல் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் நாங்கள் லைனில் இருந்தோம். நிறைய பேர் வந்து போராட்டம் செய்யணும். அந்த டைமில் எனக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கால் வந்தது. என்னோட ஃப்ரெண்டு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் முப்பது வருஷமாக அங்கே கஷ்டங்களோடு இருந்தோம், எங்களுக்கு சாப்பாடு அங்கிருந்து வரலை. ஸோ உங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு டூ வீக்குக்கு அவ்வளோ போராட்டம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. அப்படி கேட்டா அப் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது அவங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா, இங்கேயும் அப்படிதான். ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஸோ நான் நினைக்கிறேன் திரும்பியும் அப்படி வராமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதுல பாதிக்கப்படுறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பாவி ஜனமக்கள் தான். சோ உங்களுக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து கஷ்டப்படுறதை பார்க்கும்போது சிங்களர்களாக கஷ்டமா தான் இருக்கு, கரெக்டா?
யா, ஏன்னா அப்புறம் வந்து ரீசன் வந்து எனக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த போ யுத்தக்காக யுத்தம்காக பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க, அவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு உதவி பண்றவங்க வந்து சிங்களவங்களாம். ஸோ அவங்க வந்து மரியாதை தந்திருக்காங்க சிங்களவங்க கிட்ட. சில பேருக்கு தான் அவங்க கிட்ட கோபம் இருக்கும். நான் நான் நினைக்கிறேன் அந்த ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வந்து லாங்குவேஜ் தான். அவங்களோட ஃபீலிங்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சா அதுல பிரச்சனை இல்லையே, எங்களோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை இல்லை. அதனால அந்த லாங்குவேஜ் பேரியர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது இல்லாம இருந்தா அந்த பொலிட்டிக்கல்ஸ் கூட எங்களுக்கு, இந்த பொலிட்டிக்கல் ஆட்களுக்கு கூட எங்களை பயன்படுத்த முடியாது.
அண்ட் அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ ரீசெண்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இருந்து பாவர்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க ரொம்பவே இருந்துச்சு. பஞ்சம், மக்கள் வந்து சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்ட தட்டுப்பாடோட இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த நேரத்துல எப்படி நீங்க அதை வந்து லைக் முன்னாடி வந்தீங்க? அது ரொம்ப கடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் வந்து எயிட்டீன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் போம் பிளாஸ்ட் ஒன்று நடந்தது. அப்புறம் தான் போராட்டம். அதுக்கப்புறம் என்னோட வீட்டில் கூட என்னோட அப்பா வந்து ஃபைவ் ஃபைவ் டேஸ் வந்து பெட்ரோல் போலிங்ல நிற்கிறாங்க. அவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன்.
ஃபைவ் டேஸ் பெட்ரோல் பேங்க்ல நின்னுட்டு இருந்தாங்க பெட்ரோலுக்காக.
ஓ, அப்படி ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருந்தது. லாஸ்ட் பிரசிடென்ட் வந்து அவங்க தான் இந்த எக்கனாமி சைடில் வந்து கொஞ்சம் இப்போதான் ஓகேயா வந்து கொண்டு இருக்காங்க. இப்போ நியூ பிரசிடென்ட் இருக்கு. ஸோ பொலிட்டிக்கலோட கையில தான் இந்த இலங்கைக்கு என்ன நடக்கணும் என்ன நடக்கலாம் அது எல்லாமே இருக்கு. அப்படிதான் ஜனங்களும் வந்து எல்லாமே கவர்மெண்ட் பண்ணணும், இப்படி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு முடியாதுன்னு நிற்காம தனக்கு முடியும் ஏதாவது ஒரு விஷயத்துல பண்ணணும்னு நினைச்சா கவர்மெண்ட்கே நாங்கள் தப்பு சொல்ல முடியாம எங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள், தமிழ் ஈழ மக்களுக்கும் சிங்களீஸ்க்கும் இருக்கக்கூடிய அந்த ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப இருக்கா? அதாவது எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காமல் ஒற்றுமை ஒரே ரீதியாக வந்து மக்களை ட்ரீட் பண்றாங்களா?
ஓ, அப்படி ட்ரீட் பண்றாங்க. சில டைம் வந்து கிராமிய ஜனங்களுக்கு வந்து இன்னும் எஜுகேஷன் சைடில் கொஞ்சம் டெவலப் ஆகணும். அது வந்து தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, சிங்கள மக்களுக்கும் அப்படி இருக்கு கிராமிய சைடில். ஸோ என்னோட பர்சனல் என்னோட வாழ்க்கையில கூட என்னோட தம்பி கூட படிச்சது ஒரு கிராமிய ஸ்கூல்ல. அதுல வந்து ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அந்த மாதிரி தான் யாழ்ப்பாணமும் இருக்கு. அது வந்து ஈழத்தமிழ், சிங்களம் அப்படி இல்லாம ரிச் ஃபேமிலி, புவர் ஃபேமிலி அதுதான் இருக்கு இலங்கையில. அவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த ரிச் ஃபேமிலிக்கு எடுத்து எடுக்க முடியும் மாதிரி அவங்களோட சேலரிஸ் இருக்கும். புவர் மக்களுக்கு அவங்களுக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கு சேலரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. இல்லாம எல்லாருக்குமே ஒற்றுமையா தான் அங்க கவர்மெண்ட் எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க, எல்லாமே தருவாங்க.
ஸோ இப்போ நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்கல்ல, ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா அங்க எந்த அளவுக்கு ஃப்ரீடம் இருக்கு?
சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்னா நான் அந்த கேர்ளாக இருக்கிறது வந்து தான் கேர்ளாக நாங்கள் எப்படி எங்களோட இமேஜ் டேமேஜ் பண்ணாமல் முன்னாடி வரணும், அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதில் ஃப்ரீடம் இருக்குது எல்லாருக்குமே. நான் வந்து கேர்ளாக என்னோட ஃப்ரேமில் நான் நல்லா வந்திருக்கேன். நான் என்னோட ஃப்ரேமில் வந்து நான் எப்போதும் அந்த ஷார்ட் ட்ரெஸ் உடுத்து அப்படி வீடியோ போட மாட்டேன். ஸோ அதுலேயே நான் ஒரு அப் ஒரு சேலஞ்சோடு தான் வந்திருக்கேன். ஒரு கேர்ள் ஹிட் ஆகணும்னா சில டைம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படி இருக்குதானே. ஆனால் என்னோட சோஷியல் மீடியாவில் ஸோ நான் அப்படி வந்திருக்கேன். ஸோ அங்கே வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ இருக்குது. நிறைய பேர் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ நான் கூட சோஷியல் மீடியா ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஃபோனே இல்லை, நார்மல் ஃபோன் தான் இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு எனக்கு ஒரு கார், எனக்கு ஒரு வீடு, அது எல்லாமே நான் ஒரு இடத்துக்கு வந்தது சோஷியல் மீடியானால. ஸோ ஸ்ரீலங்காவில் குவாலிட்டியாக ஒரு ஸ்டாண்டர்டாக சோஷியல் மீடியா நாங்கள் யூஸ் பண்ணால், கண்டென்ட் க்ரியேட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு வரலாம்.
நார்மலா ஒரு பெண் ஃபுல் ட்ரெஸ் பண்ணி கவர் பண்ணி வீடியோ போட்டாலும் அதை ஆப்ஜெக்டிஃபை பண்ணி அவங்கள பத்தின தவறான கமெண்ட்ஸ் வந்து இடுறதுங்கிறது ரொம்பவே கேஷுவலைஸ் ஆயிட்டு தான் இருக்கு. இதுல நீங்க நான் வந்து எனக்கு வந்து நான் இன்னும் யாரும் என்னை தப்பா பேசாத அளவுக்கு எனக்கான ஒரு அடையாளத்தோட நான் முன்னாடி வருவேன்றீங்க. இந்த இது வந்து உங்களுக்கு எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணாலும் தவறா கமெண்ட்ஸ் போடுறவங்களும் இருக்காங்க. அதுல நான் வந்து இப்படி இருக்கும்போது இப்படி கமெண்ட்ஸ் வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, கண்டிப்பாக வரும். இப்போ கூட என்னோட ஃபேஸ்புக் அப்படி செக் பண்ணால் அதுக்கு ஏசுறவங்களும் இருக்காங்க. பேட் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் போடுறாங்க. நானும் யோசிக்கிறேன், என்னடா இது, நான் எதுவும் தப்பு பண்ணாமல் எனக்கு இது கமெண்ட் வந்திருக்கே. சில பேர் வந்து நீ செத்தப்போ அப்படின்னு கமெண்ட் போடுறாங்க. ஸோ நான் போயிட்டு அவங்களோட ப்ரொஃபைல் சில டைம் வந்து ப்ரொஃபைல் பார்த்தா அவங்க வந்து ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. சில டைம் வந்து அந் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து என்னோட கமெண்ட்ல தான் அவங்க போடுவாங்க. ஸோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது செக் பண்ணிட்டு பார்த்தா அவங்க எனக்கு இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரிப்ளை இல்லாதனால தான் அவங்க அப்படி மெசேஜ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேட் கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் வரும். ஸோ எனக்கு வந்து அந்த பேட் கமெண்ட்ல எனக்கு என்னோட லைஃப்ல ஏதாவது சேஞ்ச் பண்ண அது ஓகேயா இருந்தால் அதை எடுத்துக்கணும், இல்லாட்டி அதை இக்னோர் பண்ணி போகணும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து நீங்க சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க, அது உங்ககிட்ட கேட்கணுன்ற ஆசையில தான் நான் கேட்கிறேன். ஆனா ஷார்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு போட மாட்டேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸ்போசிவா, அதாவது தன்னோட பாடி பார்ட்ஸ எக்ஸ்போஸ் பண்ணணும்னே சொல்லி சோசியல் மீடியால செக்ஷுவலி இன்டியூஸ் பண்ணணும்னு போடுறவர்கள் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது ஒரு பெண்ணாக?
சில பேர் வந்து அவங்களோட பாடி வந்து சோஷியல் மீடியால காட்டுறதுலேயே அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஸோ ரீசன்ட் வந்து ஒரு பெண்ணோட நியூ வீடியோஸ் வந்து லீக் ஆகிருச்சு. ஸோ அவங்க ஒரு பெரிய செலிப்ரிட்டி. ஸோ அதில் நான் நினைக்கிறேன் அதில் பெண்ணோடையும் தப்பு இருக்கு, ஸோ ஆணோடையும் தப்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு அவங்களோட பர்சனல் லைஃப்பில் அவங்களுக்கு அது ஓகே. நிறைய பேர் என்னோட உடம்பை பார்க்குறது அவ அவங்களுக்கு ஓகேனா, ஸோ எங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது. சில டைம் நான் நினைப்பேன் எல்லாருக்குமே ஒரே பாடி தான் இருக்கு, அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கூட நான் நினைப்பேன். ஸோ என்னோட வாழ்க்கையில வந்து எனக்காக இருக்கிற இமேஜில் ஃப்ரேமில் நான் போடுவேன். நான் யாருக்கும் நீங்கள் இப்படி ட்ரெஸ் பண்ண வேணாம், நீங்கள் இப்படி ட்ரெஸ் பண்ண வேணாம்னு யாரும் நான் யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன். என்னோட வாழ்க்கையில எனக்கு என்னோட இருக்கிற ஃப்ரேமில் நான் போடுவேன்.
சினிமால அப்படின்னு வந்து உங்களோட பயணத்த தொடரணும்ன்றதுக்காக தான் நீங்க இப்ப வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்கன்றீங்க. அங்க ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு இந்த மாரி சினிமால போணும்னு ஆசை வந்தா எந்த அளவுக்கு ஈஸியாவும் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் இருக்கு?
அதில் வந்து சின்னதாக ஒரு கரெக்ஷன் இருக்குது. சோஷியல் மீடியா ஸ்டார்ட் பண்ணது வந்து நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரணுங்காக இல்லை. ஸோ நான் நிறைய என்னோட சோஷியல் மீடியாவில் மோட்டிவேஷன் வீடியோஸ் தான் போடுவேன். ஏன்னா நான் நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால நான் சொல்கிறது வந்து சில பேருக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கிறான், அதுக்காக தான் நான் சோஷியல் மீடியாவில் போடுவேன். ஸோ என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களே தான் நீங்கள் ட்ரை பண்ணலாமே சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில் போகணுன்னா நிறைய பேர் இருக்கு. அங்கேயும் அப்படிதான், இந்தியாவிலும் நான் நினைக்கிறேன் அப்படி இருக்கும். சில டைம் வந்து எங்களுக்கு வந்து பர்சனல் கண்டெக்ட்ஸ் அப்படி இருக்கணும், இல்லாட்டி வந்து ரியாலிட்டி ஷோஸ் இருக்கு, அதில் கொஞ்சம் ஃபேமஸான அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாங்க. இப்போதைக்கு இலங்கையில வந்து இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரி பார்த்தா ஒரு ஃபேமிலியில இருக்கிறவங்க ரவுண்டாக தான் அது ஓட்டி கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கே அது ஒரு கஷ்டமா இருக்கு. ஏன்னா சில டைம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கிற டேலண்ட்வங்க அங்க ஃபிலிம், ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே செய்கிறாங்க. ஆனாலும் அதான் எனக்கு என் கொழம்புல இருக்கிற காலையில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அங்கே இருக்கிற விஷயங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அண்ட் அவங்களுக்கு இருக்கிற ரிசோர்சஸ் வந்து கம்மியாக இருக்கும். கிராமிய சைடில் கூட நிறைய பேர் வந்து டேலண்ட் உள்ளவங்க இருக்காங்க. ஸோ என்னோட ஹோப் என்னன்னா இலங்கையில் ஒரு நல்ல ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கொண்டு வரணும். தமிழ் டேலண்ட் உள்ளவங்க இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு நல்ல ப்ரொடக்ஷன், நல்ல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு எனக்கு ரொம்ப பெரிய ஆசை. ஸோ அதனால கண்டிப்பாக அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாக்கி நான் ஒரு நல்ல ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கொண்டு வருவேன்னு அதுதான் என்னோட ஹோப்.
தமிழ் படங்களும் உண்டு அங்க ஸ்ரீலங்கால, சிங்கள படங்களும் உண்டு. கரெக்ட்டா?
ஓ யா
அப்ப சிங்கள ஆர்டிஸ்ட்ஸும் இருக்காங்க, தமிழ் ஆர்டிஸ்ட்ஸும் இருக்காங்க.
ஸ்ரீலங்கா.
ஓகே. அதுல நீங்க தமிழ் சினிமாக்கு தான் வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நான் ஏன்னா இப்போதைக்கு வந்து இலங்கையில உண்மை சொல்லணும்னா சிங்கள ஆர்டிஸ்ட் தான் ஃபேமஸாக இருக்காங்க. தமிழ் ஆர்டிஸ்ட் அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. ஸோ அவங்க வந்து அந்த அந்த தமிழ் பேரியருக்குள்ளே இருக்காங்க. ஸோ அவங்க வெளியே வரணும். ஸோ இப்போதைக்கு இலங்கையில் சிங்களம் தமிழ் அவங்களோட மத்தியில் இருக்கிற ஒரே கேரக்டர் நான் தான் இப்போதைக்கு. அதனால என்னோட மூலமா ரெண்டு ரெண்டும் கலந்து ஒரு மிக்ஸ் ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு வந்து வாய்ப்பு தரணும் அப்படின்னு நினைக்கிறேன் தமிழ் மக்களுக்கு.
அதாவது தமிழ் மக்களுக்கு.
ஸோ நான் வந்து தமிழ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்காக அவங்களோட ஒரு நல்ல ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை.
உங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச் அந்த ரீல் நான் ஒன்று பார்த்தேன். அதுல வந்து உங்க அம்மாவை பத்தி ரொம்ப அழகா பேசியிருந்தீங்க. அம்மா வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்டான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க?
நான் வீட்டுக்கு வர்றது வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ என்னோட அம்மா இல்லை, அவங்க இறந்து போயிட்டு எட்டு வருஷம். அவங்களோட வாழ்க்கையில நான் தான் அவங்களோட ஹீரோ. சில டைம் வந்து எனக்கு எங்க எனக்கு அம்மா தானே ஹீரோ, ஆனால் அம்மாவோட வாழ்க்கையில நான் தான் ஹீரோ. ஏன்னா நான் நல்லா இருப்பேன், நான் சேலஞ்ச் வந்தேன் நான் அது அக்செப்ட் பண்ணுவேன். அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட பர்சனாலிட்டி வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா என்னோட வாழ்க்கையில என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்களோட கையில சாப்பிடணும் சாப்பாடு தான் எனக்கு ருசியான இந்த உலகத்துல. ஸோ என்னோட வாழ்க்கையில இப்போ கூட நான் இப்படி தமிழ் பேசுறதுக்கு காரணம் என்னோட அம்மா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அம் என்னோட அம்மாவுக்கு தமிழ் கதைக்க முடியும், ஆனா அம்மாவோட நான் கதைச்சது இல்லை. அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணேன் கதைக்கு. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கூட நாங்கள் கடவுளுக்கு தான் சொல்லுவோம், நான் என்னோட அம்மாவுக்கு தான் சொல்லுவேன்.
அம்மாக்கு என்ன ஆச்சு?
அம்மாவுக்கு actually cancer, leukaemia leukaemia cancer வந்து அவங்க டூ வீக்ஸ் தான் இருந்தாங்க. எங்களுக்கு ஒரு கேன்சர்னு தெரிஞ்சு டூ வீக்ஸ் மட்டும்தான் அவங்க உயிரோடு இருந்தாங்க. அதில் மூ நாலு மந்த் வந்து நாலு நாள் வந்து ஐசியூவில் தான் இருந்தாங்க. ஸோ என்னோட அம் அப்பா த்ரீ இயர்ஸ் ஃபாரின்ல தான் இருந்தாங்க. ஃபாரின்லேருந்து வந்து ஒன் மந்த்துக்குள்ளே அம்மா செத்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு ஃபேமிலியாக வந்து இருக்கிற டைமே இல்லை. அம்மா அந்த கேன்சர்னால தான் செத்துட்டாங்க.
அம்மாவை நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா இதுதான் ஸ்ரீலங்கன்ஸோட லைஃபா? ஏன்னா ஒரு ஃபேமிலியா ஒரே இடத்துல இருக்க முடியல. ஏன்னா எப்பயுமே மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்கோம், அப்பாவோ இல்ல அம்மாவோ வெளிநாட்டுல வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா தாய்மண்ணை விட்டுட்டு வேற ஒரு நாட்டுல போய் வேலை பார்ப்பாங்க. இந்த சுச்சுவேஷன் நிறைய குடும்பங்கள் மத்தியில இருக்குல்ல?
ஓ, நிறைய பேர் மத்தியில் இருக்கு. ஏன்னா எக்கனாமி சைடில் இருக்கிற பிரச்சனைக்காக அப்படி இருக்காங்க. ஸோ நான் நினைக்கிறேன் என்னன்னா, எப்போதும் ஃபேமிலியாக இருக்கும் போது வெளிநாட்டுக்கு போகிறது வந்து சொல்யூஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரீசன் வந்து நிறைய பேர் வந்து ஃபேமிலியில் ஒருத்தனாவது வெளிநாட்டில் இருக்காங்க. அது என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். ஸோ எனக்கும் கூட வெளிநாட்டு போயிட்டு படிக்க என்ன எனக்கும் சான்ஸ் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிகிரியில் பாஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் கூட என்னோட கண்ட்ரி, என்னோட மத என்னோட கண்ட்ரியில் வாழணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் அது எல்லாருக்குமே இல்லை. சுச்சுவேஷன் எக்கனாமிக் சைடில் இருக்கிற சுச்சுவேஷன்னால தான் அப்படியே நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க இன்னும் என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய கண்ட்ரில நடந்தா ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை மக்கள் வாழ்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸ்ரீலங்கா வந்து எல்லாருக்குமே ஃப்ரீயாக வாழ முடி வாழ முடியும் ஒரு கண்ட்ரின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்தால் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் நேச்சர் எல்லாமே இருக்குது. ஸோ அ நிறைய டெவலப் ஆகாம இருந்தா கூட ஓகேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு ஃப்ரீயா இருக்கும். ஸோ எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆ எனக்கு இருக்கிற ஒரே ஹோப்னா, சிங்கள ஜனங்களுக்கும், தமிழ் ஜனங்களுக்கும் இருக்கிற லாங்குவேஜ் பேரியர் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா எல்லாமே ஓகேயா இருக்கும்.
ரொம்ப அழகா தமிழ் பேசுறீங்க. அது பார்க்கும் பொழுது தமிழரா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சிங்களம்ல ஒரு பாடல் பாட முடியுமா?
මා හිත ළඟම දැවටෙනා හුරු පෙමක පැටලෙනා රුවනාරේ මනහාරේ සුකුමාලි නුඹ තමා.
அண்ட் கமிங் டு உங்களோட சைல்ட்ஹுட் டேஸ். இப்போ நீங்க சொன்னீங்க அப்பா வெளிநாட்டுல இருந்தாரு அப்படின்னு. அப்ப நீங்க அம்மா மட்டும் இருந்திருப்பீங்கல்ல? உங்களுக்கு சிப்லிங்ஸ் இருக்காங்களா?
ஆமா, இருக்காங்க.
ஓகே. ஸோ அப்ப நீங்க மட்டும் இருக்கும் பொழுது அந்த அப்பா அங்க இருக்காங்க, நம்ம மட்டும் இங்க இருக்கோம் அப்படின்ட்டு அந்த மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல?
ஓ! அதுல என்னன்னா, அ என் எனக்கு வந்து ரெண்டு தம்பிமார் இருக்காங்க. ஸோ அப்பா வெளிநாட்டில இருந்ததே ஒரு த்ரீ இயர்ஸ் மட்டும் தான். நான் அம்மா செல்லம் விட அப்பா செல்லம் தான். ஆனா அப்பா இல்லாம வந்து எனக்கு அந்த டைம்ல என்னோட ஃபேமிலி எவ்வளோ புவர்னா எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருந்துச்சு. அந்த டைம்ல அப்பா வெளிநாட்டுல இருக்கிறது தான் நல்லோன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் தான் வீட்டுல பெரிய பொண்ணு. ஸோ என்னோட இருந்த வீட்டுல வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா அம்மாவும் நானும் ரெண்டு தம்பிமார் தான் அந்த வீட்டுல இருந்தோம். ஒரு சின்ன வீடு. அதுக்கு வந்து ஒரு கள்ளன் வந்தான். அந்த டைம்ல வந்து அவ என்னோட கைய புடிச்சு இழுத்து ஒரு கத்திய க அ வச்சுட்டு சொன்னாங்க, கத்த வேணாம், நான் போற வரைக்கும் நீ இருக்கணும் அப்படின்னு. நான் கத்தவே இல்ல. அது அவங்க போனதுக்கு அப்புறம் தான் நான் கத்துனேன். அப்புறம் அந்த டைம்ல கூட அப்பா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்புறம் அந்த த்ரீ இயர்ஸ் அப்பா இல்லாத அந்த த்ரீ இயர்ஸ் நிறைய சேலஞ்சஸ் வந்திருக்கு. அம்மாவும் நானும் வந்து ஒரு ஒரு சின்ன இயர் கேப் தான் இருக்கு. ஒரு வயசு. அவங்க செவன்டீன்ல தான் நான் பிறந்தேன். அம்மாவுக்கு செவன்டீன்ல. நிறைய பசங்க இல்லாட்டி நிறைய அ ம பசங்க வந்து க எல்லாமே சொல்றாங்க. அந்த தப்பு தப்பா ஏதாவது சொல்றாங்க. அந்த டைம்ல கூட அப்பா இருந்தா நல்லா இருக்கும்னு நான் அ வந்து எனக்கு தோணுச்சு. அந்த டைம்ல தான் நான் நினைக்கிறேன், நான் கொஞ்சம் அந்த செல்லமா வளர்ந்த பொண்ணு தானே. ஆனாலும் அந் அந்த அப்பா இல்லாத மூணு வருஷம் தான் நான் கொஞ்சம் டெரரா மாறினேன். ஸோ அம்மா வந்து கொஞ்சம் அப்பாவியா இருக்காங்க. ஸோ நான் தான் எல்லாமே ஹேண்டில் பண்றேன். ஏதாவது யாராவது சொன்னா நான் ஏசுவேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன். ஸோ நான் நினைச்சேன் எப்ப எப்பவும் வாழ்க்கையில அந்த அப்பா அம்மா இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். கேர்லா வந்து அப்பா இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப சேலஞ்சிங். ஸோ இப்போதைக்கு அம்மா இல்லை, அதையும் அப்படிதான். அதை விட அம்மா இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு எய்ம் இருக்காமே லைஃப்ல, உங்களோட ஸ்ரீலங்கால ஒண்ணு பண்ணணும்ட்டு, அது என்னது?
ஆக்சுவலி நான் வந்து எஸ்கே ஃபேன்.
Die hard fan. So நான் வந்து என்னோட லைஃப்பில் மே மெயின் வந்து என்னோட அம்பிஷன் எப்பயாவது எஸ்கேஸோட ஒரு ஃபிலிம் நடிக்கணும், ஒரு சின்ன கேரக்டராக வந்து நடிக்கணும்னு. ஸோ அதனால நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் எங்களுக்கு ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னா அது பண்ணலாம், அப்படி ஒரு கேரக்டர் தான் எஸ்கே. ஸோ அதனால நான் ஸ்ரீலங்காவில் எஸ்கே ஃபேன் கிளப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஃபேன் கிளப்பும் சீக்கிரமா நீங்க தொடங்கட்டும். உங்களோட பயணம், உங்களோட சினிமாக்கான அந்த கனவு பயணம் வந்து நீங்க ஆசைப்படுற எல்லா விஷயங்களையும் நீங்க சாதிக்க நான் மனசார வாழ்த்துறேன்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just one rupee per minute. Visit Anglo English dot com.
S V C Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.